Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வந்து Panner Kurma எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப சிம்பிளாக குயிக்காக முடிச்சிடலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் எடுத்து வச்சுக்கலாம். இப்போது பாத்திரம் நல்லா ஹீட் ஆகிட்டு அதில் கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து எண்ணெய் கொஞ்சோண்டு சேர்த்துக்கோங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு ஆனியன் ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிட்டு இதில் வந்து நம்ம வெங்காயம் சேர்த்து வெங்காயத்தை வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். வெங்காயம் இது பண்ணுவோம்ல, பிரியாணிக்கெலாம் போடுறதுக்கு நல்லா கோல்டன் ப்ரௌனாக ஃப்ரை பண்ணி எடுப்போம்ல, அந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம் தனியாக. வெங்காயம் பார்த்திங்கன்னா வந்து நான் மீடியம் சைஸ் வெங்காயமாக 2 தான் எடுத்திருக்கேன். இப்போது இதை நல்லா ஸ்டவ்வை வந்து பெருசாகவே வச்சிடலாம். ஃபஸ்ட்டு ஃப்ரை ஆகிற வரைக்கும் நல்லா பெருசாக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கலர் மாறாமல் மீடியம் ஃப்ளேமில் மாற்றிடலாம். இப்போது வெங்காயம் பார்த்திங்கன்னா வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் அளவுக்கு ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ வந்து இதை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சு ஆறட்டும் இது நல்லா. ஏன்னா இது மிக்சி ஜாரில் அரைக்கணும். இப்போது அதே எண்ணெயில் பார்த்திங்கன்னா வந்து நான் பன்னீரை ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு போனேன். பன்னீர் பார்த்திங்கன்னா வந்து நான் வந்து குட்டி குட்டி க்யூபாக கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதை லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ஃப்ரை பண்ணணும் அவசியம் இல்லை. கலர் இப்போ பார்த்திங்கன்னா வந்து லைட்டாக கலர் ஆகி சேஞ்ச் ஆகி வர ஸ்டேஜில் இப்போ லைட்டாக கலர் சேஞ்ச் ஆக போது இந்த ஸ்டேஜில் வந்து எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து அதே எண்ணெயில் பார்த்திங்கன்னா வந்து பிரியாணி இலை, பட்டை, ஏலக்காய் 2, கிராம்பு 2, சீரகம் இது எல்லாத்தையும் சேர்த்துக்கிறேன். பார்த்திங்கன்னா வந்து எண்ணெய் நான் திரும்ப சேர்க்கலை. நீங்கள் எந்த எண்ணெய் உங்களுக்கு ரொம்ப கொஞ்சோண்டு ஆகிட்டுனா கொஞ்சோண்டு எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து ஸ்பைசஸ்லாம் நல்லா காஞ்சிடுச்சு. அதுலேயே பார்த்திங்கன்னா வந்து வெங்காயம் இதை சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தை வந்து அந்த தாள் எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வைப்போம்ல, அந்த மாதிரி அதை மட்டும் சேர்த்துக்கிறேன். இதிலெல்லாம் சேர்ப்போம்ல நம்ம, இது பீஸா சாண்ட்விச்சில் பர்கர்லலாம் அந்த இதெல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி சேர்ப்போம்ல, அது மாதிரி சேர்த்துக்கிறேன். இப்போது இது ஓரளவு வதங்கட்டும் நல்லா. ரொம்ப கோல்டன் ப்ரௌனாலாம் ஆக வேண்டாம், ஓரளவு மீடியமாக வதங்கட்டும் வெங்காயம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து வெங்காயம் ஓரளவு மீடியமாக வதங்கிடுச்சு. இதில் வந்து தக்காளி பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா வந்து நான் 3 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து நல்லா கிரைண்ட் பண்ணி சேர்த்துருக்கேன், பேஸ்ட் பண்ணி. இப்போது தக்காளி பேஸ்ட் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து தக்காளி பேஸ்ட் சேர்த்து 2 நிமிஷம் ஆயிடுச்சு. அதையும் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். நான் வந்து ஸ்பூன் அளவு பார்த்திங்கன்னா வந்து சின்ன ஸ்பூன் வச்சு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போது இஞ்சி பூண்டு கலந்து அது ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும், பச்சை வாசனை போகிறதுக்காக.
இப்போ பார்த்திங்கன்னா வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இதில் வந்து இப்போ வந்து மசாலா பவுடர்லாம் சேர்த்துக்கலாம். மசாலா பார்த்திங்கன்னா வந்து நான் சிக்கன் குழம்பு மிளகாய் தூள் வந்து 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து எல்லா மசாலாவுமே காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா வந்து இதில் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். நான் உங்கள்கிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கேன், நான் வந்து சிக்கன் ப்ராடக்ட் தான், சாரி சக்தி ப்ராடக்ட் தான் எல்லாமே எடுப்பேன்னு. அதனால வந்து சிக்கன் சக்தியில் வந்து கரம் மசாலா கொஞ்சோண்டு சேர்த்துக்கிறேன். நான் பேக்கெட்டோடு சேர்க்குறேன். நீங்கள் ஸ்பூன் வச்சு சேர்த்திங்கன்னா அதுவும் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் ரெட் சில்லி பவுட்ரு சேர்க்கல, குழந்தைங்க சாப்பிடுவாங்கன்னு ரொம்ப காரமாயிடும்னு. நீங்கள் பெரியவங்களாக இருந்தீங்கன்னா ரெட் சில்லி பவுட்ரு கூட ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போது அதோடையே வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். நான் வந்து சிக்கன் குழம்பு மிளகாய்த்தூள், கரம் மசாலா, ரெட் சில்லி பவுடர் சேர்க்கலை. நீங்கள் பெரியவங்களாக இருந்தால் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாம் மசாலா தூள் இதெல்லாம் சேர்த்து விட்டு நல்லா கிண்டி விட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து மசாலா தூள் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். பச்சை வாசனை போகிறதுக்குள்ள அதுக்குள்ளே நம்ம மிக்சி ஜாரில் தேவையான அளவு அரைச்சி எடுத்து வந்துடலாம். மிக்சி ஜாரில் அரைக்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வெங்காயம் ரோஸ்ட் பண்ணி வச்சிருந்தோம்ல, நல்லா கோல்டன் ப்ரௌன் செஞ்சு வச்சிருந்தோம்ல, அந்த வெங்காயத்தையும் முந்திரி வந்து ஒரு 5-6 எடுத்திருக்கேன். அந்த முந்திரியும் பார்த்திங்கன்னா வந்து முந்திரி சேர்த்துருக்கேன். தயிர் வந்து இப்போ நான் பேக்கெட்டில் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து வீட்டில் அரைச்ச தயிராக இருந்தால் இது மூணையும் மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வந்துடலாம். பாருங்கள், நான் மிக்சி ஜாரில் போட்டு காமிச்சிருக்கேன். எல்லாத்தையும் நைஸாக அரைச்சி எடுத்து வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்ம முந்திரி, வெங்காயம் இது எல்லாத்தையும் அரைச்சி வச்சோம்ல, அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்னும் கொஞ்சம் கெட்டியாக அரைச்சதுனால அது இதாகலை. இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்து மிக்சி ஜாரை கழுவி கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது தண்ணி சேர்த்து நல்லா கிண்டி விடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சு எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு நல்லா. ஆனால் தெரியலை எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கிறது, நேரில் பார்த்தா தெரியுது. இப்போ பார்த்திங்கன்னா வந்து குருமாக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். குருமாக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு கிண்டு கிண்டி விட்டுடலாம். கிண்டி விட்டுட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு நம்ம பன்னீரையும் சேர்த்துடலாம். ஏன்னா வந்து பன்னீரில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி எண்ணெய் வசம் இருக்கிறதுனால லைட்டாக உப்பு தன்மை இருக்கும். இருந்தாலும் வந்து நம்ம இந்த குருமாவில் சேர்க்குற உப்பு அதில் ஏறணும்ல பன்னீரில். அதனால் வந்து இந்த டயத்தில் உப்பு சேர்த்ததுக்கப்புறம் நான் பன்னீர் சேர்த்துக்கிறேன் அப்படியே. இப்போது பன்னீரை சேர்த்து ஒரு கிண்டு கிண்டி விட்டுடலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா வந்து பன்னீர் சேர்த்ததுக்கப்புறம் திரும்ப மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா பன்னீருக்குள்ளே வந்து உப்பு காரம் எல்லாம் ஏறட்டும். அதனால் மூடி வச்சிடலாம் 5 நிமிஷம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்ம Panner Kurma சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து லாஸ்ட்டாக ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ லாஸ்ட்டாக ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதில் கொத்தமல்லி தழை தூவினா நம்மளோட Panner Kurma சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ சர்வ் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்ம Panner Kurma வந்து சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக பயங்கர டேஸ்ட்டாக இருக்குது. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். நான் இன்றைக்கி சப்பாத்திக்கு பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து பூரி கூட பண்ணலாம், இல்லை இட்லி தோசைக்கு பண்ணி கூட சாப்பிட்லாம். இந்த குருமா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.